வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
குருஜியை முதல்ல எப்ப பார்த்தீங்க? அவர் விடாம குடிச்சிட்டு வைராக்கியம் எப்படி கிடைச்சது?
என்னம்மா?
குருஜி யோகி ராம்சுரத்குமாரை நீங்க எப்ப எப்ப வந்து கேள்விப்பட்டீங்க? அவர் விடாம
ஐயோ, அது ஒரு பெரிய கதை.
வைராக்கியம், அந்த வைராக்கியம்
அது தனியா ஒரு சத்சங்கமே பண்ணணும். அது
அந்த வைராக்கியம் எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் கிடைக்கணும்.
நான் வந்து பகவான் கிட்டக்க போறச்சே எனக்கு ஆன்மீக வாழ்க்கை வேணும்லாம் நான் நினைக்கவே இல்லை. அப்போ நான் பிஹெச்டி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். I wanted to go to a for எல்லாரும் மாதிரி ஒரு அகடமிக் லைஃப்பில் வந்து நம்ம ஒரு உயர்வை எட்டணும். ஒரு ஃபாரின் யூனிவர்சிட்டிக்கு போய் ஒரு பெஸ்ட் லெபார்ட்ரியில் ஃபிசிக்ஸ் ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிலாம் தான் எனக்கு அம்பிஷன்ஸ் இருந்தது. ஆனால் பகவான் கிட்டக்க வந்தால் அவர் அவர் வீட்டு வாசலில் நிற்கிறேன் நான். அவரை நான் பார்த்ததே இல்லை. நான் ரமணாசிரமத்துக்கு தான் போனேன் முதல்ல. ஏன்னா ரமணா லிட்ரேச்சர் படித்தோன்னா ரமணர் அப்படி உள்ளே பூந்துருவார். அவரோட பர்சனாலிட்டியும் உள்ளே பூந்துருவோம், அவரோட டீச்சிங்ஸும் உள்ளே பூந்துருவோம். அதில் தான் நான் ஆழ்ந்து போய் அந்த ரமணரோட சமாதியை தரிசிக்கலான்னு தான் போனேன். அங்கே வந்து ஒரு பெரிய அனுபவம் கிடைச்சிது எனக்கு. அதில் அது ஒன்று சொல்ல விரும்புகிறேன் நான் இந்த பாயிண்ட், அதுக்காக இதை சொல்கிறேன். நான் போய் சேரச்சே ஒரு ஏழரை மணி எட்டு மணி இருக்கும். கும்பி அப்போல்லாம் லைட்டே கிடையாது, ஒரு சின்ன லைட்டு தான் எரியும். இந்த தட்சிணாமூர்த்தி இது கோவில்லாம் டிலாபிடேட்டடாக பாழடைஞ்சு கிடந்தது அப்போல்லாம். அந்த இடத்துல வந்து திருடர்கள் இருப்பா, பிச்சைக்காரெல்லாம் இருப்பா ரைட்டில். அந்த மாதிரி ஒரு இருட்டு. நான் போய் நிற்கிறேன், ஞான சூரியன் அப்படின்னு ரமணரை நினச்சின்னு போய் நிற்கிறேன். எங்கே பார்த்தாலும் ஒரே இருட்டு. அப்படியே ஒரு என்னமோ ஒரு கொதிச்சுன்னு வெளியில் வந்தது. ஓடுறேன், அந்த மெடிடேஷன் ஹாலை நோக்கி ஓடுறேன். அந்த மெடிடேஷன் ஹாலில் வந்து ஒரு சின்ன ஒரு அகல் விளக்கு எரியறது, இந்த ரமணரோட ஃபோட்டோ இருக்குது. அங்கே போய் அப்படியே வெடிக்கிறது மனசு. நீ ஒரு பெரிய ஞான சூரியன் நம்பி ஓடி வந்தேன், இங்கே வந்தால் எனக்கு இங்கேயும் இருட்டு தான் இருக்கு. அப்போ என்னோட வாழ்க்கையில் வெளிச்சமே வராதா அப்படின்னு நினச்சேன் பாருங்க. அப்படியே உள்ளேந்து ஒரு சம்திங் பர்ஸ்ட் அவுட். அந்த நேரத்தில் அந்த ரமணரோட படத்தில் அந்த ரெண்டு கண்கள் மட்டும் ஒளிர்ந்து they came alive. அந்த ரெண்டு கண்ணு பார்த்தேன், அந்த கம்பேஷனேட் கேஸ்ன்னு சொல்லுவாளே, இந்த பெனிட்ரேட்டிங் கேஸ், அந்த ரெண்டு கண்ணு மட்டும்தான் தெரிஞ்சுது எனக்கு. அப்படி இருந்தது, உயிரோட்டமாக இருந்தது. அந்த ஒரு செகண்ட்ல என்ன நடந்தது எனக்குன்னு தெரியாது. அப்பாடி ரமண பகவானோட கண்ணு இது அப்படின்னு நினச்சிக்கிறேன், லைட் வந்துடுது. அதுக்கப்புறம் அவர் மறுபடியும் ஃபோட்டோவாக மாறிட்டார். அப்போ வந்து இந்த ரமணாசிரமத்தில் யாரோ சொன்னால் இங்கே ஒரு லிவிங் மாஸ்டர் இருக்கார் அப்படின்னு. அந்த லிவிங் மாஸ்டர் நான் கூட நான் நிறைய மகாத்மாக்களை நான் பார்த்துருக்கேன், வெரைட்டிஸ் பார்த்துருக்கேன். யாரை பார்த்தாலும் ஓடி ஓடி போய் அவள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் கொடுங்கன்னு கேட்குறது எனக்கு வழக்கம்.